வணக்கம், நான் நிர்மல்.
சத்தமாக பேசு. நீ வணக்கம் சொல்கிறதே காதில் கேட்க மாட்டேங்குது. ஆ
வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ஆ முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். என்ன விஷயம் முக்கியமான விஷயம் அது தெரியுமா உங்களுக்கு? என்ன முக்கியமான விஷயம்? நேற்று திருச்சிக்கு யார் வந்தா? யார்? என்ன விஜய் அவர்? என்ன விஜய்? தளபதி விஜய். ஆ அப்படித்தானே சொல்லுவீங்க? ஆ அப்படித்தானே சொல்லுவீங்க? தளபதி விஜய். தளபதி விஜயா தலைவலி விஜயாடா? தளபதி விஜய் வந்தார். வந்துக்கிட்டு என்னடா சொல்லியிருக்காரு? என்ன சொல்லிட்டு போனார்? ஆ ச இந்த டிவியில் இருக்காங்க பற்றியில் இந்த சொம்படிக்கக்கூடிய இந்த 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 கோடி மீடியா மாதிரி வணக்கம் தோழர்களே அப்படின்னு சொன்னால் அது ஒரு செய்தியாடா? வணக்கம் நண்பர்களே அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னாருன்னு ஒரு ஹெட்லைன்ஸ் போடுறானுங்கடா. ஆ ஆ இப்போ நீ எங்கே போயிட்டு வந்த? இப்போ எங்கே போயிட்டு வந்த? யூரின் பாஸ் பண்ண போன வந்தல? யூரின் பாஸ் போன இப்போ நிர்மல் யூரின் பாஸ் பண்ண போனார்னு ஒரு செய்தியாடா? ஆ என்ன நான் தெரியாம தான் கேட்குறேன். ஆ ஏழு கிலோமீட்டர் தூரத்தை ஐந்து மணி நேரம் கடந்து வந்து சாதனை புரிந்தார். அப்படியா? இது ஒரு சாதனையாடா? ஆ தொண்டர்கள் கூட்டத்தால் திருச்சி குலுங்கியது. கும்பல் ஜாஸ்தியாக இருக்குங்கிற காரணத்தினால அவ்வளவு வாக்கும் வந்து நம்ம தலையிலேயே விழுகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆ? அப்படித்தானே? ஆ? விஜய் ரசிகர் நீ, விஜய் ரசிகர் தானே நீ? இன்னொரு சத்தமாக சொல்லு. ஆமாவா? பார்த்துக்கோ சரியா? அவர் சொல்லியிருக்கிறாரு, பொய்யான வாக்குறுதிகளை தரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, மெய்யான வாக்குறுதிகள் என்ன தரப்போறீங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கிறாரா? சொல்லியிருக்கிறாரா? நீ விஜய் ரசிகர் தானே? இப்போ அவரோட அரசியல் வருகையை வந்துக்கிட்டு நீ ரொம்ப டீப்பாக வாட்ச் பண்ணிட்டு தானே இருக்க, இருக்கியா இல்லையா? நீ விஜய் ரசிகர் தானே? விஜய் படம் வந்தால் பார்க்குறவன் தானே நீ? அவர் என்ன சொன்னார்? ஒழுங்கா சினிமாவில் நடிக்கிறத விட்டு இப்போ எங்கே வந்தார்? இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறார். எதுக்கு வந்தார்? எதுக்குடா வந்தார் அரசியலுக்கு? கூப்பிட்டோமா? நீ கூப்பிட்டியா? நீ தெரியாமல் எங்களுக்கு தெரியாமல் ஃபோன் போட்டு கூப்பிட்டியா? ஆ கூப்பிட்டியா? அப்புறம் என்ன காரணத்துக்கு, என்ன கூந்தலுக்கு அவர் அரசியலுக்கு வந்தார்? ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஒரே ஒரு ஆள் மட்டும் அரசியலுக்கு வர முடியாது. யார் சொல்லு? யாருமா? பைத்தியங்கள் எல்லாம். பைத்தியமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து அரசியலுக்கு வர முடியாது. ஆனால் இப்போ என்னமோ கொஞ்ச நாளாகவே பைத்தியம் மாதிரி இருக்கிற ஆளுங்க ஃபுல்லாக அரசியலுக்கு வந்துருச்சு. அந்த லிஸ்ட்டில் உங்கள் விஜய் இருக்கிறா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்சை பார்த்தாலே எங்களுக்கு தெரியுது, கிட்டத்தட்ட நெருங்கி வர்ற மாதிரி. சரியா? பொய்யான வாக்குறுதியை கொடுக்க மாட்டேன்னா நீ இது வரைக்கும் என்ன வாக்குறுதி கொடுத்துருக்குற?
வீக்கெண்டு சீஃப் மினிஸ்டர் உங்க உங்க விஜய்? உங்க ப்ரோக்ராம்லாம் பார்த்தோம்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இருக்குது. அதுவும் அஞ்சு ஐம்பத்தஞ்சு கூட முடிஞ்சிருது. அதுக்கு மேலே எல்லாம் இருக்க மாட்டீங்களா? முக்கியமான வேலை இருக்கா? ஆ மித்த மித்த அஞ்சு நாளைக்கு என்னடா உங்களுக்கு ஒர்க்கு? வேற ஏதாவது ஒர்க்கு? சினிமாவில் நடிக்க போகிறீங்களா? ஆ சரி, ஓகே. கேட்குறவன் கேனப்பயலா இருந்தால் கேப்பேல நெய் வழியும்னு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. விஜய் என்ன வேணாலும் வந்து சொல்லட்டும் போகட்டும், அது அவருக்கான உரிமை. அப்படித்தானே? இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமை. ஆனால் இந்த கேட்டுட்டு போறீங்கல்ல, உங்களுக்கு எங்கடா புத்தி போச்சு? தினத்தந்தியில இன்னைக்கு ஃப்ரண்ட் போர்ஷன்ல போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தா, குழந்தைகளும் பெண்களும் விஜயின் பேச்சை கேட்பதற்கு ஆர்வமாக சென்றார்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆர்வமாக சென்ற அப்போ இந்த இங்க ஒருத்தனுக்கு கோபம் வர வைக்கக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? என்ன தெரியுமா சொல்லுவா? அப்போ உனக்கு அறிவு இருக்கா அப்படி சொன்னபோது ஹீஹின்னு சிரிப்பியா? சோத்தத்தான காலையில நீ தின்ன அப்படி சொன்னா உனக்கு கோவம் வருமா, சிரிப்பியா? கோவம் வரும்ல. அப்ப ஏன்டா சாதாரண சோறு தின்றியான்னு கேட்டா எதுக்குடா கோவப்படணும்? உனக்கு சாதாரண உன்கிட்ட வந்து அறிவு இருக்கான்னு கேட்டா உனக்கு கோவம் வரும்ல. அப்போ நான் ஒரு அறிவு சார்ந்த மனிதன் அப்படிங்கிறது ஆல்ரெடி உன்னோட பிரெயின்ல ஃபிக்ஸ் ஆன விஷயம் தானே. ஒவ்வொருத்தையும் என்னோட அறிவுபூர்வமாக நான் இயங்குகிறேன்னு தானே இயங்கிட்டு இருக்கான். அப்படி இயங்குறவன் வெயில்ல, கடுமையான வெயில்ல, அதுவும் பயங்கரமான கும்பல்ல குழந்தைகளை தூக்கிக்கிட்டு போ எவனாவது ஒருத்தன் போவானாடா? ஆ போவானா? நீ முதல்ல போவியாடா? நீ விவரமா விஜய் ரசிகன் விஜய் ரசிகன் சொல்லிட்டு நீ எங்கேயுமே விஜய் ரசிகர் கூட்டத்துக்கு நீ வர வர போக மாட்டேங்கிற. ஏன்னா கொஞ்ச நாளாக படிக்க ஆரம்பிச்சிட்ட. உனக்கு கொஞ்சம் அறிவை நீ வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டனால வெளியில வேஷம் போட்டுக்கிட்டு திரியிற. நான் விஜய் ரசிகன் விஜய் ரசிகங்கிற, ஆனா விஜய் ரசிகன் செய்யக்கூடிய வேலையை நீ எதுவுமே செய்ய மாட்டேங்கிற. படிக்க ஆரம்பிச்சிட்ட நீ. நல்ல பழக்கம் இல்லப்பா அது. ம் ஒழுங்கு மரியாதை விஜய் ரசிகராகவே இரு. என்ன நான் சொல்றேன்? ஆ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அங்க என்ன நடந்துச்சு பார்த்தீங்களா? கூத்து. பேப்பருக்கு கீழே வெயிலையும் பொருட்படுத்தாமல் கை குழந்தைகளுக்கு கை குழந்தைகளுடன் விஜயின் பேச்சை கேட்க ஆர்வத்துடன் வந்திருந்த தாய்மார்கள்னு போட்டிருக்காங்க. பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் கடுமையான கடுப்பாயிருச்சு. மேலே அப்படி பார்த்தா மயக்கமடைந்த பெண்கள், குழந்தைகள். இதெல்லாம் இது குறைந்தபட்சம் அறிவுள்ள ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயலே இல்லை. ஒரு தலைவர் இருக்காரல்டா விஜய், விஜய் தலைவர் தான்டா. நம்ம போனா ஒரு இடத்துக்கு கும்பல் கூடுதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவன் ஃபர்ஸ்ட் என்னடா ஆர்கனைசேஷன் பண்ணணும்? என்ன ஆர்கனைசேஷன் பண்ணணும்? தண்ணீர் மற்றும் நிழல் ஏற்பாடு பண்ணணும்ல, சரியா? தண்ணீர் மற்றும் நிழல் இல்லாத இடத்துல கும்பலை கூட்டுவது யோக்கியமான தன்மையா அயோக்கியத்தனமான செயலா?
அயோக்கியத்தனமான செயல். நீ வரக்கூடிய இடத்துல தண்ணீர் மற்றும் நிழல் இல்லாத தன்மையா இருக்கு. சரி, உன் லாஜிக் பிரகாரம் வரலாம். ஏன்டா அங்கே ஆயிரம் பேர் லட்சம் பேர் வருவாங்க, அங்கே எல்லாத்துக்குமே நான் வந்து ஒரு நான் இது போட்டு தர முடியுமா, எல்லாத்துக்கும் நிழல் கூட வச்சு போட்டு தர முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்டா குறைந்தபட்சம் அறிவுள்ள ஒரு தலைவன் என்ன பண்ணுவான்? வரும்போது நான் தயவு செய்து சொல்கிறேன், தயவு செய்து எத்தனை தயவு செய்து வேணா போட்டுக்கொள்ளுங்கள், வரும்போது கொடை ஒன்றை கையில் கொண்டு வாங்கள், பேக்கில் தண்ணீர் பாட்டில வீட்டில இருந்தே எடுத்துக்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லலாம்லடா. சொல்லிட்டோம்னா அவன் தண்ணி எடுத்துட்டு வந்துருவான்டா, மயக்கம் அடைய மாட்டான்டா. குறைஞ்சபட்சம் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு சொன்னோம்னா ரெண்டு பிஸ்கட் பாட்டில் சேர்த்து போட்டு வந்துருவான்டா. புள்ள குட்டியை கொண்டுட்டு வரவங்கள பால் பாட்டில் உள்ள வச்சுட்டு வந்துருவாங்க. சொல்லணுமா வேண்டாமா? நல்லா எருமை மாடு மாதிரி பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிட்டு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற. இங்க வந்து நான் கவர்மெண்ட்டா விட்றேன், புடுங்க புடுங்கி அங்கே பக்கம் நட்டு போடுவேங்கிற. இங்க இருக்கிறவனெல்லாம் பார்த்தா கேன பையன் நினைச்சிட்டு இருக்க. ஆ அப்படிதான் நினைச்சிட்டு இருக்க. ஆமாவா? ஆ அதனால என்ன ஆயிருச்சு, கும்பல் பயங்கரமா கூடிருச்சு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னு வழக்கம் போல விஜய் ரசிகர்கள் எங்க ஏறிட்டாங்க? மரத்து மேல ஏறாத, கரண்ட் கம்பியை பிடிக்காத, கீழே இறங்கு, இதானே உங்களோட கொள்கை. அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டாங்கடா. திரும்ப என்ன இது, விஜயின் பேச்சை கேட்க அங்குள்ள கட்டடங்களை ஏறி அமர்ந்திருந்த தொண்டர்கள். செம்மையா போயிட்டு இருக்குடா. தமிழ்நாட்டுக்கு புதிய அரசியல் வருகை கொடுத்திருக்கக்கூடிய அந்த தலைவர் பண்ணக்கூடிய வேலை செம்மையா இருக்கு. சரியா? இந்த நேரத்துல ஒரு கூத்து பண்ணி வச்சிருக்காங்க. விஜய் பேசிக் கொண்டிருந்த போது தொண்டர் ஒருவர் விஜயை நோக்கி மலர் மாலையை ஒன்றை வீசினார். அது பஸ்ஸின் மேற்கூரையின் மேல் போய் விழுந்தது. பேச்சை முடித்த பின்னர் விஜய் மேற்கூரையில் இருந்த அந்த மாலையை எடுத்து தனது கழுத்தில் மாட்டிக்கொண்டார். இது ஒரு தலைவன் செய்யக்கூடிய வேலையாடா? ஆ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஆ அதுக்கப்புறம் தொண்டர்களை பார்த்து பறக்கும் முத்தங்களை பறக்க விட்ட விஜய். பறக்கும் முத்தம் என்னடா புதுசு புதுசா தினத்தந்திக்காரன் போடுறான்டா. ஆசுபத்திரி ஆசுபத்திரின்னு போட்டான்னு வச்சுக்க காண்டாயிரம் பார்த்துக்க. மருத்துவமனைன்னு எழுத தெரியாதாடா? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆசுபத்திரி கக்கூசுன்னு எழுதுவானாடா? ஆ கழிப்பறைன்னு எழுதுறல, கக்கூசுன்னு எழுத வேண்டியதானடா? மாட்டு மண்டையங்களா இருப்பாங்க போல அங்கே உட்காந்துட்டு எழுதுறவங்க. இதுக்கு எவனாவது ஒருத்தன் பார்த்தானா கோவப்படாம மருத்துவமனைன்னு எழுதுப்பா, தமிழ் வாழ்க எல்லா இடத்துலையுமே இருக்கு, உன் தினத்தந்திலையும் தான் இருக்கு. தமிழ் வாழ்கன்னு போட்டுக்கிட்டு கீழே வந்துக்கிட்டு என்னது ஆஸ்பத்திரி கக்கூசுன்னு எழுதிட்டு இருக்கிற. கோவிச்சுக்காம பாரு சரியா? இந்த கூத்து இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு இன்னொரு ஒரு ஐம்பத்தி ஆறு இன்ச்சு நம்ம பிரதமர் மணிப்பூருக்கு போயிருக்கிறாரு. அது அங்கிட்டு பெரிய வான வேடிக்கையா இருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏன் தாத்தா போகலைன்னு சொல்லிட்டு பிரியங்கா ஒரு பயங்கரமா கேள்வி கேள்விகளை ஊத்திருக்காங்க. அதான் ஒரு விஷயம். அதுக்கப்புறம் தான் நம்ம முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, பழைய எதிரிகள் புதிய எதிரிகளால் திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது. இது நிஜமா நிஜம் இல்லையா? உண்மையா உண்மை இல்லையா? உண்மை. ஏன்னா திமுகவுடைய வரலாறு அது. புரியுதா? திமுக வந்து மக்களை, திமுக வாக்காளனை என்ன பண்ணி வச்சிருக்கு? என்ன வச்சிருக்கா? பண்படுத்தி வச்சிருக்கு. அவனுக்கு படிக்க கற்றுக் கொடுத்துருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம்ப்பா. நீ எல்லாம் காலங்காத்தால எந்திரிச்சுன்னு எங்க போற? எங்க போற? ஜம்முன்னு உக்காந்துருக்க மாப்பிள்ளை மாதிரி. மாப்பிள்ளை வர்றாரு, மாப்பிள்ளை வர்றாரு, மாப்பிள்ளை வண்டி இல்லை ஜோக்கு வண்டி இல்லைன்னு. அப்படி ஜோக்கு வண்டி இல்லை மாதிரி சொகுசா கொண்டு போய் உன்னை பள்ளிக்கூடத்துல இறக்கி விட்டுட்டு வரோம்ல. என்னத்துக்கு என்னத்துக்குடா உனக்கு அந்த அவ்வளோ மரியாதையோட கொண்டு வண்டி வண்டியில இறக்கி விட்டு வரேன்? பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு. அதுக்கு தானே ரோக்கரத்தனம் பண்றதுக்காக உன்னை கொண்டுட்டு போய் நான் ஸ்கூல்ல விட்டுட்டு வரேன். படிக்கிறதுக்கு தானே உன்னை அனுப்புகிறோம். அதனால உனக்கு அவ்வளவு மரியாதையும் கிடைக்கிது. அப்படி கல்வி படித்தின ஒரு இயக்கம் எந்த இயக்கம்? திராவிடர் இயக்கம். புரியுதா? திராவிடர் இயக்கம் அரசியலுக்கு போகுமா போகாதா? போகுமா? பெரியாருடைய இயக்கம் அரசியலுக்கு போகுமா போகாதா? போகாது. நாற்பத்தி நாலுல அண்ணா தான் தீர்மானம் போட்டாரு. இங்க திராவிடர் இயக்கம் சமூக தொண்டு செய்யக்கூடிய இயக்கம், சமூகத்துக்கு தொண்டு செய்யக்கூடிய இயக்கம். புரியுதா? அதனால அது அரசியலுக்கு போகாது. ஆனால் அரசியலில் யார் இந்த சமூகத்துக்கு தேவையானவர்கள் என்பதை விட யார் இந்த சமூகத்தில் இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும், யாருடைய கொள்கைகள் இந்த சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதில் திராவிடர் இயக்கம் தெளிவாக இருக்கும்னு சொன்னது. அப்போ இந்த சமூகத்தை பிடிச்சிருக்கக்கூடிய பீடை எது? பார்ப்பனியம், மூட நம்பிக்கை, காட்டுமிராண்டித்தனங்கள் அனைத்தையும் ஒழித்து கட்டிட்டு என்னத்தை கொண்டுட்டு வரணும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவு, பகுத்தறிவு, கல்வி, சமத்துவம், சமநிலை, இதை தானே கொண்டு வரணும். அதை முத முத இது இந்தியாவில் த ஒரு மாநிலத்தை செஞ்ச இயக்கம் எது? பெரியாருடைய இயக்கம், சுயமரியாதை இயக்கம். அந்த சுயமரியாதை இயக்கத்தை அப்படியே கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கையை அரசியலில் கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி எது தெரியுமா? அண்ணா ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகம், திமுக. இப்ப யார் தலைவராக இருக்காரு? மு க ஸ்டாலின். அப்போ அது வரைக்கும் எவ்வளவு வீரியமா ஒரு கட்சியை கொண்டுட்டு வந்து மக்களை அறிவுபூர்வமாக்கியிருக்கு. அவனை படிப்பாளியா மாத்தின இயக்கம் எது? எதுடா? திமுக. இன்னைக்கு வரைக்கும் நீ படிக்கக்கூடிய பாடத்துல நேர்மையான பாடங்களை படிக்கிறியா? மோடி பாடம் என்னது? எல்லாத்தையும் அழிச்சு அழிச்சு எழுதி ஒட்டி வெட்டி எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கா. அப்படி அப்பேற்பட்ட ஒரு இயக்கத்தை அழிச்சு போடணும்னு அங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா இங்கே இருக்கக்கூடிய விஜயை விட்டு தூண்டுகோல் விட்டு பார்க்குது. ம் இது யாருக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உன்னை மாதிரி குட்டி குஞ்சாங்க இருக்காங்க தெரியுமா, குழந்தைகள் இருக்காங்களா, அவங்களுக்கு தெரியாது. சரியா? தேர்தல் நேரத்தில் உங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கும்? சரியான ரிவிட்டு கிடைக்கும். மக்கள் மிக தெளிவாக வாக்குறுதிகளை வாக்குகளை அளிப்பார்கள். ரைட்டா? அது வரைக்கும் நீ என்ன பண்ணணும்? விஜய் மாநாட்டுக்கு போய் தெரு தெருவாக அலையணும். ஆ?
ம்.
அப்படிதானே? மரத்து மரத்து மேலே மாடி மேலே துண்டை எடுத்து வீசிக்கிட்டு திரியணும். காலித்தனமாக ஊரை சுற்றணும். அப்படித்தானே? ஒழுங்கு மரியாதையாக பள்ளிக்கூடத்துக்கு சென்று நல்லபடியாக பாடத்தை கவனித்து அதிகபட்சமான மதிப்பெண்களை வாங்குவது உன்னுடைய வேலை. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? நன்றாக நீ சாப்பிட வேண்டும், நன்றாக உறங்க வேண்டும், நன்றாக விளையாட வேண்டும். விளையாடுனா எதில் எப்படி விளையாடணும்? செல்போனில் விளையாடணும். அப்படித்தானே? ஆ ஆ வெளியில் போய் கிரவுண்டில் போய் விளையா விளையாட வேண்டும். அதன் பிறகு படிக்க வேண்டும்.
ம்.
ரைட்டா? இந்த வேலையெல்லாம் நிறைய இருக்குது. ம் நாளைக்கு
நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.
சத்தமாக சொல்கிறா.
பாய். ம்.
ஆ.